ஐயா, என் மருமக தேவி எங்களையெல்லாம் விட்டுட்டு செத்து போயிட்டான்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவ தான் உயிரை தான் பொண்ணு உயிர்ல வச்சிட்டு போயிருக்கா ஐயா.
அந்த உயிரை கூடிய சீக்கிரமே உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேம்மா. தியாகராஜ வந்ததும் எல்லா உண்மையும் விளக்கமாக எடுத்து சொல்லுங்கம்மா. லட்சுமி பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் காலம் தேவைப்பட்ட மாதிரி உங்களை பற்றி லட்சுமிகிட்ட சொல்கிறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை. காணாமல் போன பேத்தி திரும்ப கிடைக்கணும், அவளை காலம் பூராவும் கண்ணுக்குள்ளே வச்சு காப்பாற்றணும் அப்படிங்கிற உங்கள் இருபத்தி ரெண்டு வருஷ பிரார்த்தனை இப்போ பேத்தி கிடைச்சும் அவளை பார்க்க முடியலன்னா அந்த வேதனை எப்படி இருக்குன்னு என்னால் உணர முடியுதுமா. ஆனால் லட்சுமி எங்கள் மேலே உயிரையே வச்சிருக்கா. அதனால் இந்த விஷயத்தில் ஏதோ எடுத்தேன் கவுத்தேன்னு அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. முதல்ல இந்த உண்மையை ஜீரணிக்கிற அளவுக்கு லட்சுமி நான் மனசளவில் தயார்படுத்தணும். அப்புறம்தான் இந்த உண்மையை சொல்லணும்.
புரியுது ஐயா, உங்க கஷ்டம் எனக்கு நல்லா புரியுது.
அம்மா, அதனால் நீங்களோ தியாகராஜனோ அவசரப்பட்டு இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லிட வேண்டாம்மா. லட்சுமியையும் இப்போ பார்க்கறதுக்கு நீ அவசரப்பட வேண்டாம்மா. காலம் வரும்போது நான் எல்லாத்தையும் சரியா செய்வேன்.
ஐயா, உங்க வார்த்தையை மீறி நாங்க நடக்க மாட்டோம் ஐயா, நடக்க மாட்டோம்.
ரொம்ப நன்றிம்மா. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமே என் மேல மரியாதை வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் வரேம்மா.
வாங்க ஐயா.
வணக்கம்யா.
என்ன சிவானந்தம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்யா.
நெசவத்தெல்லாம் நல்லா போயின்னு இருக்கா?
ஆ, நல்லா போகுதுங்க.
பெருமாள் புண்ணியத்தில் அமோகமாக இருப்பேன். போயிட்டு வா.
சரிங்கய்யா.
நமஸ்காரம் ஐயா.
நன்னாரு நன்னாரு. என்ன ராஜபாண்டி?
வா தேசிகா.
ஆ உட்காரு.
தேசிகா, நீ இந்த பக்கமா போனப்போவும் நான் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ தான் என்னை கவனிக்கவே இல்லை. தேசிகான்னு கூப்பிட்டேன், அதுவும் உன் காதுல விழவே இல்லை. ஏதோ ஒரு குழப்பத்தோடையும் கலக்கத்தோடையும் குனிஞ்ச தலை நிமிராம போய்கிட்டே இருந்த. ஆனா இப்போ அந்த குழப்பத்தையும் கலக்கத்தையும் இறக்கி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். சரியா தேசிகா?
ராஜபாண்டி, இப்போ நான் மருதூர் தியாகராஜன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
தெரியும் தேசிகா, என்ன கூட கவனிக்காம போறத பார்த்துட்டு ஏதோ பிரச்சனைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நேரா உன் வீட்டுக்கு போய் விஜயம்மா கிட்ட விசாரிச்சேன். அவங்க தான் நீ தியாகராஜனை பார்க்க போயிருக்கிறதா சொன்னாங்க. ஆமா, தியாகராஜனை பாத்தியா? லக்ஷ்மியை பத்தி சொன்னியா தேசிகா?
தியாகராஜன் ஊரில் இல்லை, சென்னைக்கு போயிருக்கார். அவர் அம்மா கிட்ட லட்சுமி பற்றின எல்லா விஷயத்தையும் சொன்னேன். இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற லட்சுமியுடைய ஃபோட்டோவையும் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப நல்ல காரியம் பண்ண தேசிகா. நான் விஜயம்மா கிட்ட சொன்ன மாதிரி உனக்கு அந்த கடவுள் வச்ச சத்திய சோதனையில ஜெயிச்சிட்ட. புடம் போட்ட தங்கமா மீண்டு வந்துட்ட தேசிகா.
தியாகராஜனை பார்க்கறதுக்கு முன்னாடி என் மனசு பெரிய பாறையாக கனத்து இருந்தது. இப்போ தியாகராஜனோட அம்மாவை பற்றி லட்சுமி விஷயங்களெல்லாம் சொன்னதுக்கப்புறம் எப்படி இருக்குது தெரியுமா? இலவம் பஞ்சு மாதிரி லேசாயிடுத்து. உப்பிலியப்பனை சேவிச்சா ஒரு நிம்மதியும் நிறைவும் கிடைக்குமே, அந்த நிறைவு எனக்கு கிடைச்சுடுத்து.
இந்த நிறைவு உன் மனசுல எப்பவும் இருக்கணும்னு அந்த பெருமாளை வேண்டிக்கிறேன் தேசிகா.
இதே மன நிறைவு என் மனசில் எப்பவும் இருக்கணும்னா இப்போ தியாகராஜ அம்மாட்ட விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு வந்த மாதிரி கூடிய சீக்கிரத்தில் இந்த உண்மையை லட்சுமிகிட்டையும் நான் சொல்லணும். அவளை தியாகராஜன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். அதைத்தான் நான் எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல. இந்த மாதிரி பெருமாள் தான் அதுக்கும் அனுகிரகம் பண்ணணும்.
தேசிகா, நான் ஒருத்தன் பேச்சு சுவாரஸ்யத்துல உன்னை இங்கேயே உட்கார வச்சேன். வா உள்ள போலாம்.
இல்லை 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 பரவாயில்ல. லட்சுமி விஷயத்தில் என்னை விட அதிக கவலைப்பட்டு இருக்கிறது என் ஆத்துக்காரி விஜயா தான். என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறின்னு இருப்பா. நான் வரேன், அப்புறம் வந்து பேசுகிறேன்.
சரி தேசிகா.
ஆ, என்னடா அது முத்து வண்டி மாதிரி இருக்கு. அவன் அசிஸ்டன்ட் தான் போறான்.
வணக்கம் தம்பி.
வாங்க டெல்லி என்ன வாங்க. என்ன அத்தி பூத்த மாதிரி கும்பகோணம் பக்கம்?
வேலை இருக்குதா தம்பி, அதான் வந்துட்டேன்ல.
இப்போ எங்கண்ண வேலை பார்க்குறீங்க?
முத்தண்ணன்ட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்
அவரை பற்றி தான் ஊருக்குள்ள ஒரு மாதிரியாக பேசிட்டு இருக்காங்க அண்ணே. இன்னமும் அவர்கிட்ட வேலை பார்க்குறீங்க? நீங்கள் ஆள் பார்க்க மோட்டாவாக இருந்தாலும் நல்லா படித்தவர், நல்ல மனுஷன், படிப்புக்கேற்ற வேலை ஏதாவது பார்த்துருக்கலாம் இல்லைண்ணே?
தம்பி. அப்படி ஒரு வேலைக்கு தாண்டா எவ்வளோ அலைஞ்சு பார்த்தேன். உனக்கு தெரியாதுடா தம்பி, உங்க அம்மாவுக்கு தெரியும். ஆனா என் படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்கலையே. இப்ப முத்தண்ண எனக்கு எந்த குறையும் வைக்கல. அரசாங்கத்துல கூட இவ்வளோ கரெக்டா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா முத்தண்ண டான்னு கொடுத்துருவாரு. பொண்டாட்டி பிள்ளைங்க கவலை இல்லாம இருக்காங்க. என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறேன், இது போதும் எனக்கு.
சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
இனிமே புரிஞ்சு நான் என்னடா பண்ண போறேன்? வேலை பார்க்குற இடத்துல அவன் நல்லவனோ கெட்டவனோ நாம விசுவாசமா இருக்கணும்னு முடிவெடுத்து ரொம்ப நாளாச்சுடா.
சரி, இப்போ என்ன வேலையை வந்தீங்க?
ஆ, கமலா ஆரஞ்சு வேணும்.
என்னண்ணே, எங்கேயாவது சீர்வரிசை எடுத்துகிட்டு போக போகிறீங்களா?
அதை ஏன்டா கேட்குற? முத்தண்ணம் பண்ற சில விஷயம் எனக்கு பிடிக்கலதான். இருந்தாலும் சம்பளம் கொடுக்குறாருல, அதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
அப்படியா? என்ன விஷயம்? என்ன
ஒரு ஐயரை கூட்டிட்டு வந்து ரகசியமா ஒரு இடத்துல வச்சிருக்காரு.
என்னென்ன சொல்கிற? அடைச்சி வச்சிருக்காரா?
அடைச்சி வச்சிருக்கிறதெல்லாம் பழசு, இப்ப சுதந்திரமா தான் விட்டுருக்காரு. ஆனா தப்பிக்க முடியாது. முத்தண்ண அந்த ஐயர்கிட்ட ஏதோ கையெழுத்து கேட்கிறாரு. அவரும் போடாம சிரிச்சுக்கிட்டே ஏமாத்திட்டு இருக்காரு.
என்ன அவர் நம்ம ஊர் ஐயர் இல்லையே?
இல்ல இல்ல, சென்னை ஐயரு, பேரு கூட ரங்கநாதன். அந்த ஆளுக்கு கமலா ஆரஞ்சுனா பிடிக்கும் போல இருக்கு. எப்போ இதைத்தான் கேட்கிறாரு. அவரு சாப்பிட்றது என்னமோ ஒரே ஒரு சொலை தான், மற்றதெல்லாம் பக்கத்துல யார் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. இது அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி ஏதாவது புக் வாங்கிட்டு வர சொல்றாரு. இப்ப கூட பாரு, சின்ன சின்ன விஷயங்கள்னு ஒரு புக் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. ஆமா, அந்த புக் எங்க கிடைக்கும்?
ஸ்கூல் பக்கத்தில் ஒரு கடை இருக்கண்ணே, அங்கே கிடைக்கும்.
வரேன்டா தம்பி, மீதி வச்சுக்க.
போயிட்டு அண்ணே. சரிண்ணே.
சின்ன சின்ன விஷயங்கள்ல புக் இருக்கு.
ஆ இருக்குங்க.
சரி, அது கூட ஒரு பக்தி புக்கும் கொடுங்கம்மா.
எவ்வளோம்மா?
நூற்றி இருபது ரூபாங்க.
எவ்வளோ?
நூற்றி இருபது.
ம், வரேம்மா.
ம், வாங்க.
டேய் மொச்சக்கொட்டை முத்து, உன் ஆளை வச்சு ரங்கநாதன் இருக்கிற இடத்த நான் பிடிக்கிறேன்டா. வண்டி எடுப்பா. அப்படியே அந்த காரை ஃபாலோ பண்ணி போப்பா. போப்பா, சீக்கிரம் போ. சுடுகாட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு. என்னடா இது? அப்படி இங்கே ஓரக்கட்டு ஓரக்கட்டு ஓரக்கட்டு. அந்த வண்டிக்காரனை தெரியக்கூடாது. இதான் உன் லொக்கேஷனா மொச்சக்கட்டை முத்து. இங்கே மாப்பிள்ளைய ஒளிச்சு வச்சிருக்க. பாருண்டா. என்ன இவன் பேய் இருக்கிற இடத்துக்கு போறான்? டேய் மொச்சக்கொட்டை, இங்கே பேயாட்டம் போடுறது நீயும் ஆட்களும் தானே? ஆக ரங்கநாதனை இங்கே தான் இங்கேயும் அடைச்சி வச்சுட்டு பேய் பொருளை நீ தான் கிளப்பி விட்டுருக்க. மொச்சக்கொட்டை, நீ நல்லா மாட்டிக்கிட்டடா. வண்டி எடுப்பா.
டெல்லி அண்ணன் தான் வராரு, சத்தம் கத்தம் போடாத.
என்னடா ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
இல்லைண்ணே, உள்ளதான் இருக்காரு.
ம். ஐயா, நீங்க கேட்ட சின்ன சின்ன ஆசை புக்கும் கமலா அரைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கய்யா.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks.
எனக்கு எதுக்கு ஐயா thanks சொல்றீங்க? நீங்க கேட்டீங்க, முத்த என்ன என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு, அவருக்கு தாங்க நீங்க thanks சொல்லணும். ஐயா, நான் கேட்கிறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. இன்னும் எத்தனை நாள் தான் இந்த சிறைவாசம் எடுத்துக்க போறீங்க? பேசாம டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு போக வேண்டியதானையா?
என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஊரை கொள்ளடிச்ச சொத்து இல்லை, உழைச்சி சம்பாரிச்ச சொத்து. அதை உரியவங்க கிட்ட கொடுத்துட்டு தான் நான் உயிரை விடுவேன். ஏன்பா நீ இப்படி அடியாள் வேலையை பார்த்து சம்பாதிக்கிறியே, இதன் மூலமா நீ பணத்தை மட்டும் சம்பாதிக்கல, பாவத்தையும் சேர்த்து சம்பாதிக்கிறப்பா.
ஐயா, நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணதில்லையா. வாங்குற சம்பளத்துக்கு முதலாளி சொன்ன வேலையை தாங்க செய்யறேன். இதுல என்னையா பாவம் இருக்கு? எங்க முதலாளி ஜாக்கிரதையா பாத்துக்க சொன்னாங்க, நானும் பாத்துக்கிறேன். இதனால நான் உங்களுக்கு துரோகம் பண்ணதாகுமா? என்னை நம்புறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கேன்.
நல்ல கொள்கை பிடிப்பு.
உங்க நிலைமையில இருந்து பார்த்தா நான் தப்பானவனா தான் தெரிவேன், பரவாயில்ல. ஆனா தயவு செஞ்சு என்னை ஏமாத்திட்டு தப்பிச்சு போலான்னு மட்டும் நினைக்காதீங்க.